காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், அதிகாரம் 15, பிறனில் விழையாமை. குறள் 147. அறன் இயலான் இல் வாழ்வான் என்பான் பிறன் இயலான் பெண்மை நயவாதவன். மீண்டும், அறன் இயலான் இல் வாழ்வான் என்பான் பிறன் இயலான் பெண்மை நயவாதவன். இதன் பொருள், பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடி செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். மீண்டும், பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடி செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV. Narayanan, Alwarpet.